ஹலோ வீவர்ஸ், நீங்கள் பாருங்கள், எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் இருந்து வேலை பார்க்குறாங்க ஒருத்தர் இங்கே கிராமத்தில். அவர் வந்து எனக்கு விதைகள் கொடுத்தாங்க. மீனா, நீ மாடித்தோட்டம் போட்டிருக்க, இந்த விதைகள்லாம் நீ வந்து வச்சுக்கோ, வச்சு செடிகள்லாம் வளரு அப்படின்னு கொடுத்தாரு. அவர் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டம் சொல்லறதுக்கே இது இல்லை, உங்கள்கிட்ட சொல்லி ஆகணுங்கிறது முடிவு இல்லை, இருந்தாலும் கூட உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற இதில் நான் சொல்கிறேன். அவர் வந்து எங்கள் வீட்டில் 5 வருஷம் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தார். என்னோடய சமையல் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். 5 வருஷம் நாங்கள் வியாபாரம்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தோம். சப்பாத்தி, தோசை மாவு எல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு 5 வருஷம். அந்த ஒரு இதில் நன்றியில் எனக்கு பாருங்கள், அவர் வந்து விதைகள் கொடுத்துருக்காரு. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்ட்டு பாட்டு என் வாயில் வந்தாச்சு. பாருங்கள் என்னெல்லாம் விதைகள் பாருங்கங்க. கீரை விதை, அப்புறம் வந்து இந்த பாருங்கள் இப்போ இது வெண்டைக்காய் விதை, மல்லி, என்னெல்லாமோ இருக்குது பாருங்கள். இதில் முள்ளங்கி விதை எல்லாமே இருக்குது பாருங்கங்க. பாருங்கள், கன்னியாகுமரி போட்டிருக்கு, கிச்சன் கார்டன். அது வந்து டான்ஸா ஏஜிஎம்னு போட்டிருக்கு. அங்கே அவர் தந்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். மாமா, உங்களுக்கு ரொம்ப thanks. நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்கள் ஆற்றுல வந்து இதை காமிச்சு இந்த வீடியோவை நான் சந்தோஷப்பட போகிறேன். பாருங்கோ, எனக்கு கிருஷ்ணசாமி மாமா தான் அவர். எங்கள் வீட்டில் சாப்பிட்டுன்றதில் ஒரு இது வச்சு மைனா நீ வள அப்படின்னு கொடுத்துருக்கார். எனக்கு வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும், ஆடிப்பட்டத்தில் எனக்கு விதைகள் வந்து கிடச்சதில் ரொம்ப எனக்கு சந்தோஷம். நன்றி மாமாவுக்கு இந்த thanks சொல்லிப்போம்.